வேங்கைவயலில் ஒடுக்கப்பட்ட மக்களை இழிவுபடுத்திய ஒரு கொடூர குற்றத்திற்கு நியாயமான ஒரு தீர்வோ நடவடிக்கையோ இல்லாமல் வழக்கம் போல் திமுக அரசு ஒரு நாடகத்தை நிறைவேற்றியிருக்கிறது. யார் புகார் தந்தார்களோ அவர்கள் பேரிலேயே இன்றைக்கு குற்றவாளிகள் என குற்ற பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதற்காக ஒரு கிராமத்திற்குள் இந்த அரசாங்கம் எடுத்துக்கொண்ட நேரம் இரண்டு ஆண்டுகள் இரண்டு மாதம், ஏறக்குறைய முன்னூற்றி தொண்ணூற்றி ஏழு பேரை விசாரணைக்கு உள்ளாக்கினார்கள். இந்த கிராமத்தில் இருக்கிற எல்லோருடைய இரத்தம், மலம், சிறுநீர் ஆகியவையெல்லாம் பரிசோதிக்கப்பட்டது. நூற்றுக்கணக்கான காவல்துறை அதிகாரிகள் உள்ளிட்ட காவலர்கள் இதற்காக பயன்படுத்தப்பட்டார்கள். ஓய்வு பெற்ற ஒரு நீதிபதியும் விசாரணை நடத்தினார். இவ்வளவுக்கு பிறகும் ஒடுக்கப்பட்ட மக்களுடைய உரிமைக்கான பாதுகாப்பு, அவர்களுடைய அந்த உரிமைக்கான தீர்வு நிகழ்ந்திருக்கிறதா, கிடைத்திருக்கிறதா என்றால் இல்லை. திமுக திட்டமிட்டே ஒரு நாடகத்தை நிறைவேற்றியது. தாழ்த்தப்பட்ட தலித் மக்களை வஞ்சித்தது, ஏமாற்றியது. இன்றும் வழக்கம் போல வேடிக்கை பார்க்கிறது. எனவே தான் நாங்கள் தொடக்க காலத்திலேயே சிபிசிஐடி விசாரணையும் எங்களுக்கு தேவையில்லை, சிபிஐ விசாரணையும் எங்களுக்கு தேவையில்லை, ஓய்வு பெற்ற நீதிபதி என்கிற அப்படிப்பட்ட ஒரு விசாரணையும் தேவையில்லை, பொறுப்பிலே இருக்கிற ஒரு நீதிபதியை, தற்போது உயர்நீதிமன்றத்திலே பணியாற்றி வருகிற ஒரு நீதிபதியை நீங்கள் இந்த விசாரணை குழுவின் தலைவராக நியமிக்க வேண்டும் என நாங்கள் வலியுறுத்தினோம். இப்போதும் கூட மாநில அரசு முன்வந்து பொறுப்பிலே இருக்கிற ஒரு நீதிபதியை கொண்டு ஒரு முறையான விசாரணை நடத்த முன்வர வேண்டும் என இந்திய குடியரசுக் கட்சி வலியுறுத்துகிறது. இது வழக்கம் போல திமுக வெண்மையிலே வெண்மணி காலத்திலிருந்து விழுப்புரம் காலம் வரை வாடிக்கையாக பின்பற்றுகிற ஒரு நடவடிக்கை. எந்த குற்ற சம்பவத்திலும் இதுவரையில உண்மையான குற்றவாளிகள் கண்டறியப்படவில்லை, நடவடிக்கை எடுக்கப்படவில்லை, தண்டிக்கப்படவில்லை, நியாயம் கிடைக்கவில்லை, தலித்துகளுக்கு பாதுகாப்பும் வழங்கவில்லை. இதுதான் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இப்ப கூட பார்த்தீங்கன்னா சமீபத்தில் விழுப்புரத்துக்கு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் வந்தார்.
இங்கே அண்ணா திராவிட முன்னேற்ற கழக காலத்தில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு இடஒதுக்கீடு வேண்டும் என கோரிக்கை வைத்து அதில் துப்பாக்கி சூட்டுக்குள்ளானவர்கள், உயிர் நீத்தவர்களுக்கு நினைவு சின்னத்தை வைத்து சிலைகளையும் வைத்து அதை திறந்திருக்கிறார். இதே விழுப்புரம் கலவரம் இங்கேயே ஒரு பனிரெண்டு தலித் மக்கள் பட்டப்பகலிலே படுகொலை செய்யப்பட்டார்கள். அந்த பிரச்சனையும் இன்னமும் பேசப்பட்டு கொண்டிருக்கிற ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. ஒடுக்கப்பட்ட மக்களுடைய வீரம் செறிந்த பாரம்பரிய வரலாற்றில் விழுப்புரம் படுகொலையும் மறக்க முடியாத ஒரு சம்பவம். ஏன் இதே அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை கலைக்க வேண்டும் என்று அன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு, அன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக கட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசை கலைக்க வேண்டும் என்று அறிக்கை விட்டது, கோரிக்கை அனுப்பியது, குரல் கொடுத்தது. இன்றைக்கு நினைவு சின்னத்தையும் திமுகவே வைக்கிறது. யாருக்கு? அவர்களுக்கு நினைவு சின்னத்தை வைக்கிறது. இங்கே யாருக்காக இந்த அரசாங்கத்தை கலைக்க வேண்டும், அதிமுக அரசாங்கத்தை கலைக்க வேண்டும் என்று திமுக சொன்னதோ அதை மறந்து போகிறது. ஆக தலித் அரசியலை திமுக பயன்படுத்திக் கொள்கிறது, அவ்வளவுதான். ஏன் திருமதி இந்திரா காந்தி அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசை கலைத்தார். கலைத்த பின் அவர் சென்னை மெரினா கடற்கரையில் பேசினார். ஏன் நான் எம்ஜிஆருடைய ஆட்சியை, அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை எழுபத்தி ஒன்பதின் இறுதியிலே எண்பதின் துவக்கத்திலே கலைத்தார் என்றால் விழுப்புரம் கலவரமும் விழுப்புரம் படுகொலையும் ஒரு காரணம் என்று இந்திரா காந்தி சொன்னார். அன்றைக்கு பிரதம மந்திரியாக இருந்த இந்திரா காந்தி சென்னை மெரினா கடற்கரையிலே சொன்னார். அதற்கு பிறகு திமுக காங்கிரஸ் கூட்டணி கூட உருவானது. இன்றைக்கு அன்றைக்கு அவ்வளவு வீரம் பேசிய திமுக இன்றைக்கு ஆட்சியில் இருக்கிறத வன்னியர் போராளிகளுக்கு சிலை வைக்கிற, நினைவு சின்னம் வைக்கிற திமுக அரசு விழுப்புரம் போராளிகளை மறந்து விட்டதா? விழுப்புரத்தில் உயிர் நீத்த வீரர்களை, அப்பாவி தொண்டர்களை திமுக மறந்து விட்டதே. வெண்மணியிலும் இப்படித்தானே நாற்பத்தி ரெண்டு பேர் கொளுத்தப்பட்ட அந்த வெண்மணி சம்பவத்துக்கு அரசாங்கத்து சார்பில் ஒரு நினைவு சின்னம் உண்டா? அங்கே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தாமாகவே முன் வந்து ஒரு நினைவு சின்னத்தை வைத்திருக்கிறதே தவிர அரசாங்கத்தின் சார்பில் அன்றைக்கு யாருடைய ஆட்சி? திமுக ஆட்சி. அன்றைக்கு திமுக ஆட்சியில தீர்வு என்ன?
குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கும் கொளுத்தப்பட்ட சம்பவத்துக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை. முதல் குற்றவாளியான திரு கோபாலகிருஷ்ண நிலக்கிழார், பெரிய நிலக்கிழார், ஜமீன்தார், மிராசுதார், நூற்றுக்கணக்கான ஏக்கருக்கு சொந்தக்காரர், கார் வைத்துக் கொண்டிருக்கிற ஒரு விவசாயி, அன்றைக்கு கார் வைத்துக் கொண்டிருந்தத பெரிய கௌரவம், கார் வைத்துக் கொண்டிருந்த ஒரு விவசாயி இவர் வந்து குடிசைக்கு தீ வைத்தார் என்பது நம்பகத்தன்மைக்குரியதல்ல, அவர் ஏவா வந்து கொளுத்தினார் என்று குற்றம் சாட்டப்பட்ட முதல் நபர் முதல் கொண்டு பலர் அந்த வழக்கிலிருந்து விடுதலை செய்யப்பட்டார்கள். இதுவரையில் அந்த வெண்மணி சம்பவத்துக்கு ஒரு நினைவு சின்னத்தை அரசாங்கம் வைத்திருக்கிறதா? ஆனால் சமூக போராளிகளாய் அவர்களுக்கு ஓய்வூதியம் இவைகள் எல்லாம் வழங்கி திமுக தேர்தல் அரசியல், ஜாதி அரசியல், வாக்கு வங்கி அரசியல் அவைகளை தமிழ்நாட்டிலே வளர்த்து விடுகிறது, ஊக்குவிக்கிறது, பின்னணியாக இருக்கிறது, விதை போடுகிறது, மூல காரணமாக இருக்கிறது. இந்த பெரும் சுமைகளை எல்லாம் திமுக இன்றைக்கு தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. திமுக அரசுதான் தமிழ்நாட்டில் சாதிய சக்திகள் வளர்வதற்கு காரணமாக இருக்கிற ஒரு அரசாக மேலெழுந்து வாரியாக பெரியாரை பேசுவது, திராவிடம் பேசுவது, ஒடுக்கப்பட்ட மக்களுடைய பிரச்சனைகளை மேலெழுந்து வாரியாக பேசுவது, இதை செய்து கொண்டிருக்கிறார்களே தவிர, இப்ப சமூக நீதி என்றால் வந்து உள்ளாட்சி தேர்தல் வரப்போகுது. ஒரு பதினைந்து ஆண்டுகளா நாங்க வலியுறுத்திட்டு வரோம், பதினைந்து இருபது ஆண்டுகளா வலியுறுத்திட்டு வரோம். என்ன வலியுறுத்திட்டு வரோம்? இந்த உள்ளாட்சி தேர்தலில் துணைத் தலைவர் பொறுப்புகளில் இடஒதுக்கீடு கொடுங்க, துணைத் தலைவர் பொறுப்புகளில் இடஒதுக்கீடு கொடுங்க கேட்டுட்டு வரோம். இந்த பிரச்சனைக்கு தீர்வு இருக்கா? அப்புறம் என்ன சமூக நீதி? அப்புறம் என்ன பெரியார் கொள்கை? இதற்கு பக்கத்துல இருக்கிற கர்நாடகால தந்தாங்க, கர்நாடக கர்நா ஆந்திரால தந்திருக்காங்க, கேரளால தந்திருக்காங்க, தமிழ்நாட்டில் இல்லையே. தமிழ் மண் இந்தியாவுக்கு வழிகாட்டுகிறது, தமிழ்நாடு தான் இந்தியாவுக்கு தலைமை தாங்குகிறது அப்படிலாம் சொல்றீங்களே. பிற மாநிலங்களெல்லாம் துணைத் தலைவர் பொறுப்புகளில் இடஒதுக்கீடு இருக்க, இங்க இல்லையே. இது என்ன உங்க செவிகளுக்கு எட்டவே இல்லையா? எங்க குரல் கேட்கவே கேட்காதா? இதை போல தொடர்ந்து இத இவருடைய இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு இருக்கா அப்படின்னா தொடர்ந்து அதில் திமுக இந்த நாலாண்டு காலமா இதை தான் பின்பற்றி வருகிறது. இது ஒரு தலித் விரோத அரசாகவே இருக்கிறது, புறக்கணிக்கப்படுகிறது, ஒடுக்கப்பட்ட மக்களுடைய நலம் உரிமைகள் புறக்கணிக்கப்படுகிறது. சில மாநிலங்கள்ல சாதிய ஆணவ படுகொலை தடுப்பு சட்டமே வந்துடுச்சு.
இங்க தொடர்ந்து கொண்டிருக்கிற சாதிய ஆதரவு படுகொலைகளுக்கு ஒரு தடுப்பு சட்டத்தை ஏன் கொண்டு வர முடியல? ஏன் கொண்டு வர முடியல? இது ஒரு சிறப்பு சட்டம், இதற்காக ஏன் ஒரு ஸ்பெஷல் ஆக்ட் கொண்டு வர முடியல? கொண்டு வர முடியலையே. பிற மாநிலங்கள்ல தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு அவங்களுடைய மக்கள் தொகை விகிதாச்சாரத்துக்கு ஏற்ப அவங்களுடைய மாநில அரசு தருகிற இடஒதுக்கீட்டு தன்மை உயர்ந்தது உயர்ந்திருக்கு. இப்போ ஓராண்டு காலத்துக்கு முன்னாடி கர்நாடகால யாரை கொள்கை ரீதியாக நாங்கள் விமர்சிக்கிறோமோ, யாரை கொள்கை ரீதியாக நாங்கள் எதிர்த்து கொண்டிருக்கிறோமோ அந்த பாஜக அரசு அங்க கர்நாடகால அந்த மக்களுடைய தாழ்த்தப்பட்ட மக்களுடைய மாநில அரசு தருகிற இடஒதுக்கீட்டு விகிதாச்சாரத்தை உயர்த்தியது. பீகார்ல பீகார்ல சமீபத்துல சமீபம் ஓராண்டு காலத்தில் உயர்த்திய மாநிலங்கள் பீகார்ல உயர்த்தப்பட்டது. ஆனா தமிழ்நாட்டுல இன்றைக்கு கூட இருபத்தி ரெண்டு சதவீதம் புள்ளி விவரம்னு சொல்லுங்க தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு. ஆனா இருக்கிற பதினெட்டு சதவீதத்தை நீங்க பங்கு போட்டு கூறு போட்டு தாழ்த்தப்பட்ட மக்களிடையே உட்சாதி அரசியலை கொண்டு வர்றது. வெண்படியில் வந்து படுகொலை செய்யப்பட்டவர்கள்லாம் தீக்கிரையானவர்கள்லாம் ஒரே தலித்துல ஒரே பிரிவா தேவேந்திரர்களும் இருக்கிறார்கள், இன்னொரு ஆதி திராவிட சமூகமும் இருக்கு. ஆதி திராவிடம்னா அது எல்லாருக்கும் ஒட்டுமொத்த பெயர், அதுல எல்லா பிரிவும் தான் இருக்கு. ஒரே பிரிவு மட்டுமா வந்து பார்த்து எந்த பிரிவினர்னு பார்த்தா தீ வச்சு கொளுத்துனாங்க, எல்லாரும் தான் அது நடக்கும். ஆக பிரித்தாளுகிற முறையையும் தமிழ்நாட்டுல திமுக தான் அறிமுகப்படுத்திச்சு. ஆனா அவருடைய நியாயமான விகிதாச்சாரத்தை இதுவரைக்கும் வழங்குறதுக்கு ஒரு ஆணையமோ ஒரு உறுதிமொழியோ ஒரு நடவடிக்கையோ ஒரு சின்ன நகர்வும் இல்லை மாநில அரசு. வாய் திறந்து கூட யாரும் பேசுறது இல்லை. என்ன நீங்க வந்து சென்னை மாநகரத்துல ஆதி திராவிட மாணவ பள்ளிகளுடைய ஒரு சின்ன உணவு கான்ட்ராக்ட், இதை கூட நீங்க சென்ட்ரலைஸ் ஆக்குறீங்க கான்ட்ராக்ட். நூறாண்டு காலமா பிரிட்டிஷ் ஆட்சியிலிருந்து அந்தந்த ஊர்ல அந்த பள்ளிக்கூடத்துல அவங்களே சமையல் செய்து அவங்களே, ஆனால் இப்போ அதை கூட நீங்க என்ன பண்றீங்க, கான்ட்ராக்ட் ஆக்குறீங்க. ஒரு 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 இடத்துல சென்ட்ரலைஸ் பண்ணி வழங்குறீங்க. கொஞ்சம் டிராபிக் ஆயிடுச்சுன்னா சென்னை மாநகரத்துல என்ன மாதிரி வந்து போக்குவரத்து நெருக்கடி, சந்தடி, போக்குவரத்துல எவ்வளவு நேரம் விரயமாக்கப்படுகிறது என்பதெல்லாம் ஊரறிந்த உண்மை. யாரும் சென்னைக்கு போகிறவங்க இதை சந்திக்காம இருந்திருக்க முடியாது. இப்ப விழுப்புரம் வரைக்கும் கூட அப்படித்தான் வந்துடுச்சு. சென்னையிலிருந்து இப்போ உளுந்தூர்பேட்டை வரணும்னா அரை நாள் தேவைப்படும். இந்த நெருக்கடியில நீங்க சென்ட்ரலைஸ் பண்ணி நான் உணவு வழங்குறேன்னா எத்தனை நாளைக்கு இந்த மாணவர்கள் இந்த உணவுக்காக ஏங்கிட்டு உட்காந்துருக்கணும் விடுதியில? வண்டி வந்துருச்சா, வண்டி வந்துருச்சா, வண்டி வந்துருச்சான்னு.
அந்த திட்டத்தை கைவிட சொல்ல சொல்றோம், வழக்கம் போல செய்யுங்கன்னு. உங்களுக்கு வியாபாரிகள் நலம், இடைத்தரகர்கள் நலம் இவர்கள் தான் பெரிதாக தவிர இந்த ஏழை மக்களுடைய நலன் அதுல வந்து உங்களுக்கு தெளிவும் இல்லை, அக்கறையும் இல்லை.
தமிழகத்தில் எவ்வளோ பேர் தாக்கத்தை ஏற்படுத்திக்கணும், தாக்கத்தை ஏற்படுத்தும் வலிமை இருக்கா?
தமிழகத்தை அவருக்கு ஒரு பெரிய இளைஞர்களுடைய ஆதரவு இருக்கிறது. அது வந்து நீங்க தவிர்க்க முடியாது. அது வந்து ஒன்றுமே இல்லாத ஒரு ஒரு புஸ்வானம் அப்படின்னு கருதிட முடியாது. அரசியல்ல களத்துல அப்படி தவிர்த்திட முடியாத ஒரு சக்தியா ஒரு இளைஞர்கள்கிட்ட அவருக்கு இருக்கு. அதை அவர் எப்படி பயன்படுத்த போகிறார், எப்படி அதை கொண்டு செல்ல போகிறார், எதை நோக்கி அவருடைய பயணமும் அவருடைய கருத்தியலும் அவருடைய கொள்கையும் இருக்கும் என்பதுதான் அதுதான் ஆய்வுக்குரியதை தவிர அவருக்கு ஒரு ஆதரவு இருக்கு. சீமானுக்கு கூட ஒரு ஆதரவு வந்து தானே இவ்வளவு வாக்குகளை பெற்று அது ஒரு அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாவே வந்திருக்கு. அப்போ விஜய்க்கும் இருக்கும் இல்லையா?
தந்தை பெரியார் அவர்கள் பிறந்த ஈரோடு மண்ணிலேயே போய் தந்தை பெரியாரை பத்தி ரொம்ப கேவலமா பேசுறாரு. அதனால வந்து அவருக்கு வாக்கு வங்கி ஏதாவது அந்த இடைத்தேர்தலில் அவருக்கு சாதகமா இருக்கும்னு நினைக்கிறாரு.
இல்ல, இந்த முறை அவருக்கு என்ன ஒரு பெரிய வாய்ப்புனா, முக்கிய கட்சிகள் எதுவுமே போட்டியிடல, பிரதான கட்சிகள் எதுவுமே இந்த தேர்தலில் போட்டியிடல, ஆளுங்கட்சி மட்டுமே போட்டியிடுது. வேற எந்த முக்கிய பிரதான அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் அங்கே போட்டியிடவில்லை, போட்டியை தவிர்த்து விட்டது. அது அவருக்கு ஒரு வாய்ப்பா இருக்குமே தவிர இதை வைத்துக் கொண்டு அவர் செல்வாக்கு உயர்ந்திருக்கிறதா இல்லை சரிந்திருக்கிறதா என்பதை நாம் களத்தில் ஆய்வு செய்ய முடியாது.
பெரியாரை பத்தி சீமான் பேசுறாரு, இது மாதிரி சொல்றாருன்னு சொல்லி ஒரு தலைவர்கிட்ட சொல்லி, இப்ப நீங்களே இப்ப சீமான் வந்து புரிஞ்சுகள் இல்லாம பேசுறாருன்னு சொன்னீங்கன்னா உடனே உங்களை பத்தி கடுமையா அறிக்கை ஒரு அவருக்கு.
யாரோ அவரை இயக்குபவர்கள் என்ன சொல்கிறார்களோ அதன்படி இப்போது அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். யாருடைய வலையிலையோ அவர் சிக்கிக் கொண்டார், யாருடைய தூண்டுதலின் பேரிலோ அவர் பேசிட்டு இருக்கார். நீங்க அவர் பேச்சு எப்படி குழந்தைத்தனமா இருக்குன்னா, தாய்மார்கள் குழந்தை வளர்ப்புல தொண்ணூறு சதவீத தாய்மார்கள் குழந்தையை திட்டுறதெல்லாம் பார்த்திருக்கீங்களா? ரொம்ப அதிகமா பேசினா கொன்னு விடுவேன், கையை உடைச்சிருவேன், உன் வாயை உடைச்சிருவேன். கேஸ் ஃபைல் பண்ணலாமா? வழக்கு தொடர முடியுமா? வழக்கு தொடரணும் கேட்டா நியாயமா? ஒரு தாய் ஒரு குழந்தையை திட்டுகிறாள். எத்தனை பாடல்கள் இறைவனை திட்டிருக்கு, எத்தனை ஒப்பாரி பாடல்கள் கடவுள் அந்த அந்த கோயில கடவுளை, உங்க இந்த கடவுளே என் கண்ணு இல்லையா, உன் கண்ணு குருடா பாடியிருக்காளா இல்லையா? கிராமத்துல தாய்மார்கள் பாதிக்கப்பட்டவர்கள் கடவுளுக்கு கண்ணு இல்லையா, அவங்களாம் நாத்திகளா?
அவங்கெல்லாம் வந்து மத எதிர்ப்பாளர்களா? பெரியார் பேசியதே நீ இன்னும் புரிஞ்சுக்கல, பெரியாருடைய கொள்கைகளை நீ புரிஞ்சுக்கல, அதை புரிந்து கொள்ளவில்லை, அவருக்கே அதை புரிதல் இல்லை, சரியான புரிதல் இல்லை, அதனால் அவர் உளர்றார். பெரியார் பேசியதெல்லாம் அதுவா? அவர் ஒரு சோசியல் ரிஃபார்மர், சமூக சீர்திருத்தவாதி. சமூக சீர்திருத்தவாதிகளுடைய பேச்செல்லாம் நீ எடுத்துக்கிட்டீங்கன்னா, நீங்க ஒரு முறை பெர்னாட் ஷா சொன்னார் நகைச்சுவையா, ஒரு சமூக சீர்திருத்தவாதி, அவர் சொன்னார், பிராஸ்டிடியூஷன் ஒரு நாளுக்கு அக்ரிமெண்ட், மேரேஜ் லைஃபுக்கு அக்ரிமெண்ட். இதனால அவர் சமூக விரோதின்னு சொல்ல முடியுமா? இது இந்த கருத்துனால சமூகத்தையே இழிவுபடுத்திட்டான்னு சொல்ல முடியுமா? இது பெர்னாட் ஷா பேசுனது. இதை போல சமூக சீர்திருத்தவாதிகள் இந்த சமூகத்தை சீர்திருத்த முயற்சிக்கிற போது ஆவேசத்தோடும் உண்மையான சமூக கோபத்தோடும் இன்னமும் இந்த மக்கள் புரிதல் இல்லாமல் ஏமாளிகளாய், அப்பாளிகளாய், அறிவற்றவர்களாய், பாமரர்களாய், தெளிவில்லாதவர்களாய், படிப்பறிவில்லாதவர்களாய், சமூக விஞ்ஞானத்தை தெரிந்து கொள்ளாததா இருக்கிற போது ஆத்திரப்பட்டு ஒரு பெரிய மனிதர் பேசினார் என்றால் அந்த பேச்சை எல்லாம் திசை திருப்பி அர்த்தம் கற்பித்து பொருள் மாற்றி இதை பேசிக் கொண்டிருப்பதெல்லாம் பிதற்றல் இல்லாம வேற என்ன? சீ பெரியார் காலத்துல அவர் யாரையெல்லாம் எதிர்த்தாரோ அவங்கள பேசிட்டு இருந்தெல்லாம் இருநூத்தி நாற்பத்தி ஏழு வாரத்து எழுத்தே தேவையில்லைன்னா தமிழுக்கு. இவன் இருநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்து வச்சுக்கிட்டு எப்படா டைப்ரைட்டிங் மிஷின் உனக்கு வரும்னு கேட்டாரு. அப்பெல்லாம் அவர் காலத்துல தமிழ் டைப்ரைட்டிங் மிஷின் கிடையாது. டைப் பண்ணணும்னா இங்கிலீஷ்ல தான் பண்ணணும். டைப்ரைட்டிங் மிஷின் கூட இல்லை, கிடையாது கிடையாது. ஒரு டைப் பண்ண முடியுதாடா உங்க மொழிய? இருநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துனா எங்கடா போய் டைப் பண்றது? எப்படிடா டைப்ரைட்டிங் மிஷின் வைக்கிறது? இங்கிலீஷ்காரன் இருபத்தி நாலு லெட்டர் தான் வச்சிருக்கான், எழுத்தான் வச்சிருக்கான். இருபத்தி நாலு எழுத்துல டைப்ரைட்டிங் மிஷினை கொண்டாந்துட்டான். நீ ஏன்டா இவ்வளவு பெரிய இருநூத்தி நாற்பது வச்சுருக்கிற, எவ்வளவு பெரிய டைப்ரைட்டிங் மிஷின் தான் வச்சிடுற, எப்படிடா கத்துக்கிறதுன்னு பேசினாரு. இது ஒரு சீர்திருத்தம்,
சார், தமிழக வெற்றி தமிழக வெற்றி கழகம் கட்சி, விஜய் கட்சி தமிழக அரசியலில் எவ்வளவு தாக்கத்தை ஏற்படுத்தும் சார்?
இது ஒரு அவசியம்.
இலங்கை போலீசார் வந்து தமிழக மீனவர்கள் தொடர்ந்து தாக்கிட்டு இருக்காங்க. இது சம்பந்தமா வந்து மத்திய அரசு அவங்கள்ட்ட விளக்கம் கேட்கும் போது தன்னாலே துப்பாக்கி சூடு நடத்துது, தன்னாலே வெடிச்சிச்சு அப்படின்ட்டு ஒரு ஏலகனமான பதில சொல்லியிருக்காங்க மீனவர்கள் பிரச்சனை.
மீனவர்கள்
இது கேட்டால் மாநில அரசு கேட்டாலும் செவி சாய்க்கும் போது மத்திய அரசு இது தொடர்ந்து மீனவர்கள் தாக்கப்பட்டு இருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க? என்ன நடவடிக்கை எடுக்க வந்தாங்க?
இந்த பிரச்சனை ஒரு நூறாண்டு கால பிரச்சனை. இந்த பிரச்சனையில பெரும் தவறளித்தது கச்சத்தீவை தாரை வார்த்தது யார்?
அன்றைக்கே எல்லை சிக்கல் உருவானது. கச்சத்தீர்வை தாரை வார்த்தது யார்? இது பெரிய ராஜதந்திரன் அன்னைக்கு பாராட்டினாங்க கலைஞர் ஆட்சியில. ஒப்புதல் வழங்கியவர் யார்? கலைஞர் ஆட்சியில் தான் அதற்கு ஒப்புதல் வழங்கப்பட்டது. இந்திரா காந்தி அதை செய்தார். இன்றைக்கு அதே திமுகவும் காங்கிரஸ் கட்சியும் தான் இது பேசுறதே இல்லை. ஆனா கச்சத்தீர்வு திருப்பி பெறணும்னு தீர்மானம் எல்லாம் போட்டிருக்கோம். எத்தனை முறை தீர்மானம் போட்டிருக்கோம் சட்டப்பேரவையில். இதை யாராவது வந்து இப்போ ஆனா இன்னைக்கு மத்திய அமைச்சர் முருகன் சொல்றார், கச்சத்தீர்வு தாரை வார்த்தது யாரு? இந்திரா காந்தி தான். அதை பத்தி இங்க இருக்கிறவங்க பேசுவாங்களா அப்படின்னு. இவங்க பேசுறது இருக்கட்டும், அது தவறுன்னு தெரியல. இப்ப பாஜக என்ன நடவடிக்கை எடுத்தது? இவங்க பேசலன்னு குற்றம் சாட்டுறீங்கல்ல, அது தவறுன்னு நீங்க ஒப்புக்கிறீங்கல்ல. ஆனா பாஜக என்ன நடவடிக்கை எடுத்தது? அவங்க என்ன பண்ணாங்க? மீட்பதற்கான நடவடிக்கை அவங்க என்ன பண்ணாங்க? ஆனால் நீங்க என்ன பண்ணீங்க? பொது சிவில் சட்டத்தை கொண்டு வரன்றீங்க, காஷ்மீரை துண்டு போடுறன்றீங்க, காஷ்மீர் மூணு மாநிலமா துண்டு போட்டீங்க. அதுல பாபா சாஹேப் அம்பேத்கருடைய கருத்தையும் சொன்னீங்க. அவர் சொன்ன கருத்தெல்லாம் எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனா அவரையும் வம்புக்கு இழுத்தீங்க, சொன்னீங்க. இலங்கை பிரச்சனைக்கு என்ன பண்றீங்க? இலங்கை பிரச்சனைக்கு அக்கறை செலுத்துறீங்களா? மாற்றி மாற்றி மீனவர்கள் பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வே இல்லாத வகையில இந்த எல்லைக்கோடு, இப்போ ஒரு சாதாரண மீனவனுக்கு எது நம்முடைய மீன்பிடி எல்லைக்கோடுன்னு எப்படி தெரியும்? ஒரு மின்விசை படகுல மீன் பிடிக்க ராமேஸ்வரத்திலிருந்து கிடக்கிற ஒரு சாதாரண சாமானிய பாமர எழுத்தறிவு இல்லாத நீங்க என்ன ஒரு மேப் வச்சுட்டா போட்ல வச்சுட்டு போயிட்டு இருக்கீங்க? எது நம்முடைய எல்லை, எது நம்முடைய எல்லைக்கோடு? மீன்பிடி எல்லைக்கோடு, மீன்பிடி எல்லைக்கோடு தனி, எது அப்படி என்ன பண்றீங்க? உங்க போட்ல பிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கீங்களா? நீங்க இலவச பீச் கொடுத்துருக்கீங்களா? தவறுதல் நடக்குது கடலோர எல்லையில. இந்த பிரச்சனைகளை இலங்கையோடு பேசி தீர்த்து கொள்வதற்கு அப்படிப்பட்ட ஒரு பரஸ்பர பாபா சாஹேப் அம்பேத்கர் மட்டும் சொல்றீங்க. பாபா சாஹேப் அம்பேத்கர் திருப்பி திருப்பி சொன்னார், இந்தியா தன்னுடைய எல்லை ஓர நாடுகளோடு சமரச நட்பு பாராட்டாத அணுகுமுறையை பின்பற்றாத வரை உங்களுடைய பாதி பட்ஜெட் ராணுவத்துக்கு தான் போகணும். இந்த பரஸ்பர தோழமையை அண்டை நாடுகளோடு, நம்முடைய எல்லையோரத்த அண்டை நாடுகளோடு பின்பற்றாத வரை உங்கள் பட்ஜெட் ராணுவத்துக்கு தான் செலவழிக்கணும். இன்னைக்கு வந்து பெரும் வல்லரசு நாடுக்கு, இப்ப ஜப்பான் மாதிரி வளர்ந்த நாடுகளுடைய ராணுவ பட்ஜெட் என்ன, நம்முடைய ராணுவ பட்ஜெட் என்ன? ஜப்பானுடைய ஜப்பான் ராணுவம் தேவைப்பட்ட வாடகைக்கு உலக நாட்டுடைய ஐநா சபை வாடகை எடுத்துக்கிறாங்க. ஐநா சபையில் ஒரு அணுகுமுறையே இருக்கு. ஆனா அந்த ஐநா சபை ராணுவத்தை யாரும் இன்னைக்கு பயன்படுத்துறதே கிடையாது. தேவைப்பட்டால் ஐநா சபை கிட்ட ராணுவத்தை வாடகைக்கு வாங்கிக்கலாம். நியாயம் பக்கம் இருக்கு, நீங்க வாங்க. ஊர் பஞ்சாயத்து மாதிரி, ஊர் பஞ்சாயத்துல நியாயத்துக்கு நான் ஒரு வீட்டுக்காரன், ஆனா நான் என் உரிமை பாதிக்கப்பட்டுடுது, ஊர் பஞ்சாயத்து வா அப்படின்னு கூப்பிடுற மாதிரி உலக பஞ்சாயத்தை கூப்பிடலாம். ஆனா யாருமே அதை பயன்படுத்துறது இல்லையே. ஜப்பான்கார மட்டும் தானே அதை பயன்படுத்துறான், ஜப்பான் நாடு மட்டும் தானே பயன்படுத்துது. எனக்கு தேவைன்னா அந்த ராணுவத்தை நான் கேட்கிறேன், வாடகை கொடுத்துட்றேன். இந்தியா எவ்வளவு செலவு பண்ணுது? அன்னைக்கு முதல் பட்ஜெட்ல பாபா சாஹேப் அம்பேத்கர் எடுத்தார், இது தவறான அணுகுமுறை. இப்போ அந்த ராணுவத்தை கூட அவன் வாடகைக்கு போட்டான். நீங்க அக்னிபாத் கொண்டாந்துட்டீங்க. ராணுவத்திலே கான்ட்ராக்ட், உள்நாட்டிலேயே கான்ட்ராக்ட் ஒப்பந்தம், உள்நாட்டிலேயே ராணுவம், அது ஒண்ணுதான் ஒப்பந்தமா இல்லாம இருந்தது, கான்ட்ராக்டா. அதுலேயே கான்ட்ராக்ட் வந்துருச்சு. ஒப்பந்த முறை பணியாளர்கள் அஞ்சு வருஷத்துக்கு ஏழு வருஷத்துக்கு ஆர்மியிலேருந்து கான்ட்ராக்ட்ல இருந்துட்டு போகலாம். அது மறைமுகமா ஒரு இந்துத்துவா பயிற்சி முறையோ கூட சந்தேகிக்க வேண்டியதா இருக்கு.